வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு கவர்னர், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் இரு மீனவ கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவ பெண்கள் தூண்டில் வளைவு அமைக்காத தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரி சென்னை இ சி ஆர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரோவில்லில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக ஆளுநர் ரவி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புயல் சேதத்தை பார்வையிட மத்திய குழு எட்டாம் தேதி புதுச்சேரிக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு கவர்னர், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார், சரவணன்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், அசோக் பாபு, பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, கல்யாண சுந்தரம், லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார், ரமேஷ் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கடற்கரை சாலையில் அமைந்துள்ள சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சியினர் உட்பட பல்வேறு அமைப்பினர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
நம்ம பிண்டி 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 வா, பிண்டி பிண்டி வாப்பா. பின்னாடி வாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிண்டி வாங்கப்பா. மண்டையை விடுப்பா. நீங்க எல்லாம் முன்ன போய் நின்னா அப்புறம் எப்படி எடுக்கிறது? எங்க கீழே கேட்க பாக்குறேன். ஏன்டா என்ன இது பண்ற? ஏய் நூறு டேய் நூறு நூறு. ஏய் கேமரா டேய்.
புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் இரு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவ பெண்கள் தூண்டில் வளைவு அமைக்காத தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரி சென்னை இ சி ஆர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பத்தொன்பது கடலோர மீனவ கிராமங்களுக்கு கடல் சீற்றம் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டு மீனவ கிராமங்கள் கடலில் அடித்து செல்லப்படும் சூழல் தொடர்ந்து நிலவி வருகிறது.
எனவே இந்த மீனவ கிராம கடலோர பகுதிகளில் கற்களை கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என மீனவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது புயல் மற்றும் கனமழையால் கடலோர மீனவர் கிராமத்தில் பெரும்பாலான இடங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு படகுகள் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டன. இதனால் ஆத்திரமடைந்த நடுக்குப்பம் மீனவ கிராமம், சோதனைக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்படுவதாக கூறியும் உடனடியாக கடலில் கற்களை கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் ஆளும் தமிழக அரசை கண்டித்தும் இன்று கோட்டக்குப்பம் ரவுண்டானா எல்லையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ கிராம பெண்கள் மற்றும் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக புதுச்சேரி சென்னை இசிஆர் சாலையில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த கோட்டக்குப்பம் டிஎஸ்பி சுனில் தலைமையிலான போலீசார் மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக உங்கள் கோரிக்கைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
வராங்க, தாசில்தார் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் வராங்க. வராங்களே தவிர உத்தரவாதமா உங்களுக்கு செய்யறேன்னு சொல்றாங்களே தவிர சொன்ன வாக்குறுதி வாக்குறுதியா போகுது. ஆனா நடைமுறைக்கு வரல. இப்பயும் பண்ற வரலன்னா இந்த மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லாருக்கும் கூட்ட மாட்டோம். ரிசர்வேஷன்ல விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை கிராமத்தையும் கூட்டி வச்சு பெருசா பெரிய அளவுல போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு முறையான நடவடிக்கை வரலன்னா.
ஆரோவில்லில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக ஆளுநர் ரவி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஃபெங்கால் புயலால் விழுப்புரம் மாவட்டம் பெரும்பாலான பகுதி பாதிப்படைந்தது. வானூர் அடுத்த ஆரோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இந்த ஃபெங்கால் புயலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அறுபத்தி எட்டாவது ஆட்சிமன்ற குழு கூட்டத்திற்கு இன்று ஆரோவில்லுக்கு வருகை தந்திருந்தார். ஆட்சிமன்ற குழு கூட்டத்தை முடித்துவிட்டு ஆரோவில்லில் உள்ள பரத் நிவாசில் ஆரோவில் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், ஆரோவில் செயலர் ஜெயந்தி ரவி மற்றும் துணை செயலர் ஸ்வர்ணாம்பிகா உடனிருந்தனர். மேலும் ஆரோவில் சுற்றியுள்ள கிராமப்புற மக்களுக்கு அவர்களின் மேம்பாட்டுக்காக சுமார் ஐந்து கோடி ஆரோவில் அறக்கட்டளை சார்பாக நிதி ஒதுக்கியுள்ளதாக ஆரோவில் அறக்கட்டளை செயலாளர் தெரிவித்துள்ளார். புயல் சேதத்தை பார்வையிட மத்திய குழு எட்டாம் தேதி புதுச்சேரிக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஃபெங்கால் புயல் சேதத்தை பார்வையிட்டு மதிப்பிட மத்திய குழுவை அனுப்புமாறு மத்திய அரசை புதுச்சேரி அரசு கேட்டுக் கொண்டது. அதன் பேரில் வரும் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி என இரண்டு நாட்கள் டெல்லியிலிருந்து புயல் சேதத்தை ஆய்வு செய்ய மத்திய இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையில் மத்திய குழு புதுவை வருகிறது. இதையொட்டி மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன் பொதுப்பணி, வேளாண், உள்ளாட்சி, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு சுற்றுலாத்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் சேத விவரங்களை சேகரித்து அறிக்கையாக சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அனைத்து துறைகளிலும் சேத விவரங்களை மதிப்பிட்டு அறிக்கை தயாரிக்கும் பணி நடந்து வருகிறது. சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர் மற்றும் நவகிரக கும்பாபிஷேக விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் சரவணன்குமார் கலந்து கொண்டு விமர்சையாக நடைபெற்றது. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர் மற்றும் நவகிரக நூதன ஆலய ஜீர்ணோத்தராரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் சாய் ஜே சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு நேரடியாக புகார் அளிக்கும் வகையில் புகார் பெட்டியினை ஆட்சியர் மணிகண்டன் அறிமுகம் செய்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளிக்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று ஆட்சியர் புகார் பெட்டியினை முதற்கட்டமாக பத்து அரசு பள்ளிகளுக்கு அறிமுகம் செய்தார். இந்த புகார் பெட்டியின் சாவி மாவட்ட ஆட்சியர் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும், மேலும் இந்த புகார் பெட்டியில் அளிக்கப்படும் புகார்களை மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு நேரடியாக வந்து புகார்களை பார்வையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புகார் பெட்டியில் மாணவ மாணவிகள் அச்சமின்றி புகார்களை அளிக்கலாம் என்று மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். ஆரோவில் அறக்கட்டளையின் அறுபத்தி எட்டாவது ஆட்சிமன்ற கூட்டம் தமிழக ஆளுநர் ரவி தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவிலில் பல்வேறு கட்ட திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விவாதிக்கும் கூட்டம் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடப்பது வழக்கம். அந்த வகையில் ஆரோவில் அறக்கட்டளையின் அலுவலக மாநாட்டு அறையில் அறுபத்தி எட்டாவது ஆட்சிமன்ற கூட்டம் தமிழக ஆளுநரும் ஆரோவில் அறக்கட்டளை தலைவருமான ரவி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அறக்கட்டளையின் செயல்பாடுகள், தற்போதைய திட்டங்கள் மற்றும் எதிர்கால வளர்ச்சி குறித்து விரிவான விவாதம் நடந்தது. மேலும் ஆரோவில் சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாடு தொடர்பான பல்வேறு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளன.
காரைக்காலில் ஒரே முறை எண்ணெயை பயன்படுத்தி சுகாதாரமான முறையில் வாடிக்கையாளர்களுக்கு உணவு வழங்கிய நிறுவனங்களை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். உணவகம், இனிப்புகள் தயாரிக்கும் இடங்களில் ஒரு முறைக்கு மேல் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது எனவும், அவ்வாறான எண்ணெய் உடல் நலத்துக்கு கேடானது, கூடுதல் முறை பயன்படுத்தும் எண்ணெய் மூலம் தயாரிக்கும் உணவை சாப்பிடுவோருக்கு புற்றுநோய் உள்ளிட்ட பிற உடல் நலக்கேடு ஏற்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அவ்வப்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இதனை ஏற்று காரைக்காலில் சுகாதார முறையில் எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய பத்து நிறுவனங்கள் தேர்வு செய்து என்விரோ கிரீன் எனர்ஜி என்கின்ற நிறுவனம் சார்பிலான பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சுகாதாரமான முறையில் எண்ணெய் பயன்படுத்திய நிறுவன உரிமையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்பு அதிகாரி ரவிச்சந்திரன் இந்த நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்பு அதிகாரி ரவிச்சந்திரன், நுகர்வோர் கூட்டமைப்பு தலைவர் வழக்கறிஞர் திருமுருகன், செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சட்டமேதை அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், துத்திப்பட்டு, கரசூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டு பொதுமக்களுக்கு சொந்த செலவில் நிவாரணப் பொருட்கள் வழங்கிய திமுக நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா. பெங்கால் புயல் காரணமாக திண்டிவனம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. அதனால் அங்குள்ள நீர்நிலைகள் நிரம்பி அருகில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் விவசாய நிலங்களில் மழை சூழ்ந்தது. இதனால் அந்த பகுதிகளில் உள்ள பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் என வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் ஏரி நிரம்பி அருகில் உள்ள இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியில் உள்ள குடியிருப்புக்குள் மழைநீர் சூழ்ந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதியடைந்து வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியின் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா தனது சொந்த செலவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் முன்னிலையில் வழங்கினார். மேலும் நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா தனது சொந்த செலவில் அப்பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தம்பி தம்பி போன் எடுப்பா, போன் போன் எடுப்பா, போன் போன் எடுப்பா.
ஃபெங்கால் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் முதல் கட்டமாக ரூபாய் அறுநூறு கோடி வழங்க வேண்டும் என்று பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரி புயல் பாதிப்பு தொடர்பாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் ரங்கசாமி இன்று அனுப்பிய கடிதத்தில், புதுச்சேரியில் ஆண்டுக்கு சராசரி மழை அளவு ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மில்லி மீட்டர். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. சுமார் ஒன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நடவடிக்கை மேற்கொள்ள விரும்பினோம். இந்த நிர்வாகத்தின் அந்தந்த துறைகள் கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை துறை வாரியாக தற்காலிக மதிப்பீட்டை மேற்கொண்டுள்ளன. சேதங்களுக்கான தற்காலிக செலவு சம்பந்தப்பட்ட துறைகளால் மொத்தம் ரூபாய் அறுநூற்றி பதினான்கு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. சில துறைகள் விதிமுறைப்படி சேத செலவை குறைத்துள்ளன. அதனால் சேதங்களின் உண்மையான மதிப்பு அதிகமாக உள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதியில் போதிய இருப்பு இல்லாததால் நிவாரண மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்ள மேற்படி தொகை உடனடியாக தேவைப்படுகிறது. மேலும் சேதங்கள் குறித்த விரிவான அறிக்கை உரிய காலத்தில் பிரதமருக்கு புதுச்சேரி அரசால் சமர்ப்பிக்கப்படும். எனவே கனமழையால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்கு உடனடியாக மத்திய குழுவை நியமிக்க வேண்டும். நிவாரண மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்கான நிதியை புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உடனடியாக வழங்க வேண்டும். முதற்கட்டமாக நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கும் ரூபாய் அறுநூறு கோடி வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புயல் மற்றும் மழை காரணமாக பள்ளி விடுமுறை விடப்பட்டதால் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கும் என கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஃபெங்கால் புயல் மற்றும் தொடர் கனமழையால் கடந்த இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதி ஆகிய மூன்று நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. இந்த வேலை நாட்களை ஈடு செய்யும் வகையில் வரும் ஏழு, பதினான்கு மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி என மூன்று சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கும் என பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி தெரிவித்துள்ளார். அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் வீராம்பட்டணம் பகுதியில் உள்ள அம்மையாரது சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேங்காய்த்திட்டு பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மையாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுப்பையா நகர் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு குடைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆர் கே நகர் பகுதியில் ஏழை குடும்பத்தை சேர்ந்த நபர் ஒருவருக்கு வியாபாரம் செய்யும் வகையில் தள்ளுவண்டி ஒன்று வழங்கப்பட்டது. தொடர்ந்து இப்பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அதிமுகவை சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொகுதி கழக செயலாளர் ராஜா, வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், ரமேஷ், பாலு, தொகுதி அவைத் தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, மாநில மீனவர் அணி இணை செயலாளர் ரவி, பொதுக்குழு உறுப்பினர் பாலன், தொகுதி கழக பொருளாளர் மஞ்சினி, மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தட்சிணாமூர்த்தி, தொகுதி துணை செயலாளர் சிவா, மாவட்ட பிரதிநிதி குமரன் மற்றும் கழக நிர்வாகிகள் நாகப்பன், செல்வம், கலைச்செல்வம், மணி, சிவபாரதி, திருக்காசி, ராகவன், சிவரவி, குப்புசாமி, அகமது, பொன்னி, கண்ணன், காத்தவராயன், செங்கேனி, ரவி, மணி, வினோத் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்தியன் வங்கி சார்பில் கிராமப்புற மக்களுக்கு மத்திய அரசின் புதிய திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கான விளக்க கூட்டம் நடைபெற்றது. இந்தியன் வங்கி சார்பில் கிராம மக்கள் பஞ்சாயத்து அளவிலான மத்திய அரசின் வங்கி சார்ந்த திட்டங்கள் குறித்த முழு விளக்க நிறைவு முகாம் வில்லியனூர் மற்றும் மங்கலம் கிராமத்தில் நடைபெற்றது. விழாவை சிறப்பிக்க இந்தியன் வங்கியின் செயல் இயக்குநர் பஜ்ரன் சிங், ஊரக வளர்ச்சித்துறை பொது மேலாளர் சந்திரமோகன் ஆகியோர் வருகை தந்து பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம் மற்றும் பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம் பற்றியும் பல தகவல்கள் விழாவில் விரிவாக மக்களுக்கு எடுத்துரைத்தனர். இத்திட்டத்தினால் பயனடைந்த வாரிசுதாரர்களுக்கு காசோலை வழங்கப்பட்டது. இத்திட்டத்தின் பல தகவல்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். விழாவின் இறுதியில் புதுவை பாரதியார் கிராம வங்கி சேர்மன் ரத்னவேல் நன்றி உரையாற்றினார்.
வாங்குங்க.
சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு திருவண்டார் கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு கவர்னர், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் இரு மீனவ கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவ பெண்கள் தூண்டில் வளைவு அமைக்காத தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரி சென்னை இசிஆர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரோவில்லில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக ஆளுநர் ரவி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புயல் சேதத்தை பார்வையிட மத்திய குழு எட்டாம் தேதி புதுச்சேரிக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.